ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நடேசனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரு ஃபுல்லாக பரவிருச்சு. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இந்த ஆளுக்கு ஜெயிலுக்கு போகிறது என்ன புதுசா அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம நிலா அது காதில் வாங்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இங்கே நம்ம இருக்கவே கூடாது, பேசாமல் அன்னைக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஆதார் கார்டு கேட்போமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சோழன்கிட்ட ஃபோன் கேட்குறாங்க, எதுக்குங்க அப்படின்னு. இல்லை எங்கள் அன்னைக்கு நான் ஃபோன் பண்ணணும், ப்ரூஃப் ஏதாவது அனுப்ப முடியுமான்னு கேட்கணும் அப்படின்றாங்க. ஓ, இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கா, நம்ம இதை யோசிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு சோழன் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் சரி இந்தாங்க அப்படின்னு ஃபோனை கொடுத்துட்டு ஒட்டு கேட்குறாரு, கொஞ்சம் மறைஞ்சிருந்து என்னதான் பேசுகிறாங்க அப்படின்னு. அப்போ நம்ம நிலா இருந்துட்டு அவங்க அன்னிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. ஏன் அண்ணி கட் பண்ணி விடணும், ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்காங்க. அண்ணி பிக் my கால் அப்படின்னு சொல்லி மெசேஜும் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க எடுத்து, எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. உனக்கு கோவம் வருதா, என்னையே ஏமாத்திருக்கல நீ, நான் உன் கூடவே இருந்தேனே, உனக்காக எல்லாமே பார்த்து பார்த்து யோசிச்சு பண்ணிட்டு இருந்தேனே, தோ இப்போ கூட உனக்காக பேசி நான் எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கினேன் தெரியுமா அப்படின்றாங்க. என்னாச்சு நீ, ஏதாவது பிரச்சனையா அப்படின்றாங்க. என்ன பிரச்சனை, இன்னும் நாங்கள் யாரும் சாகலை, அதுதான் பிரச்சனையே இங்கே அப்படின்றாங்க. அண்ணி ஏன் நீ இப்படியெல்லாம் பேசுறீங்க, எனக்கு எதுவும் புரியல, லாஸ்ட்டாக பேசும்போது கூட என்கிட்ட நல்லா தானே பேசுனீங்கன்னு, அப்போ உன்னோட சுயரூபம் தெரியல, இப்போ தெரிஞ்சிருச்சே அப்படின்றாங்க. என்ன அண்ணி நான் பண்ணேன், எனக்கு புரியல, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்க, என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன அப்படின்றாங்க. உங்ககிட்ட சொல்ல தான் எனக்கு வாயே கூசுது, நீ எவ்வளோ மோசமான ஒரு பொண்ணாக இருப்ப அப்படின்னு. நான் என்ன அண்ணி பண்ணேன் சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னும். நீ அந்த சோழனை விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனால் என்கிட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையினால கல்யாணம் நடந்துச்சு, நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு எதேதோ சொல்லிட்டு இருந்த அப்படின்றாங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு, நான் சொன்னது உண்மைதான், இது சந்தர்ப்ப சூழ்நிலையினால் நடந்த கல்யாணம் தான், எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில பெருசாக எதுவுமே இல்லை அண்ணி, அங்கே வந்த அப்புறம் தான் எனக்கு சோழனவே தெரியும் அப்படின்றாங்க. டோட்டலாகவே எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, நடந்த எல்லாத்தையுமே. அது முழுசாக கேட்குறதுக்கு நம்ம மதிக்கு பொறுமை இல்லை. போதும் நிறுத்து நிலா, எவ்வளோ இன்னும் எத்தனை நாளைக்கு தான் என்னை ஏமாற்றிக்கிட்டு இருப்ப, உன்னை நம்பி நான் முட்டாளானது தான் மிச்சம், நான் கூட உனக்கு சூர்யாவை பிடிக்கல, அவனோட ஆட்டிடியூட் சரியில்லை அப்படின்னும், நீ படிக்கணும்னு ஆசைப்படுறங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்தை வேண்டான்னு நினைக்கிறேன்னு நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு. அண்ணி இப்போ இன்னும் மாறலை, அதுதான் உண்மை அப்படின்றாங்க. எதுக்காக இப்போ நீ எனக்கு ஃபோன் பண்ணேன்னு அதை சொல்லு, நான் உங்ககிட்ட எதுவும் பேச விரும்பலை அப்படின்றாங்க. நீ எதுக்காக பண்ணா என்ன, எனக்கு உங்ககிட்ட பேசவே விருப்பம் இல்லை, ஃபஸ்ட்டு இந்த நம்பரை பிளாக் பண்ணணும் அப்படின்னு கட் பண்ண பார்க்குறாங்க. அண்ணி அண்ணி ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் என் மேலே திடீர்னு இப்படி இவ்வளோ கோவப்படுறதுக்கு காரணம் என்னன்னு மட்டும் சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்றாங்க. அப்போது இல்லை நான் உன்னோட ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் பார்த்தேன் அப்படின்றாங்க. என்ன ஃபோட்டோஸ் வீடியோஸ் எனக்கு புரியல அப்படின்னு. உனக்கு எப்படி புரியும், நீயும் உன் புருஷனும் ஜாலியாக இங்கே செத்தமா பொழிச்சமான்ருக்கு வெளியே போகிறதுக்கு, அதாவது உங்கள் அப்பா பிஸ்னஸ் விஷயமா ஏதாவது பேச சொன்னால் என்னால் முடியாது, நான் வெளியவே போக மாட்டேன், தலை காட்ட முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. தாஸ் வந்து அதாவது உங்கள் அண்ணனை பார்க்க சொன்னால் அவர் முடிஞ்சால் பாரு, இல்லாட்டினா இழுத்து மூடு பிஸ்னஸவேன்னு சொல்கிறாங்க. அத்தை சும்மா வீதியில் கோயிலுக்கு கூட போக முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ என்னடான்னா ரிசப்ஷனு அது இதுன்னு ரொம்ப ஜாலியாக இருக்கல, போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த கல்யாணம் பத்தாதுன்னு சொல்லி மறுபடியும் உங்கள் வீட்டில் வேற கல்யாணம் நடத்தியிருக்கீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. ஐயோ அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. தெரிஞ்சிருச்சேன்னு வருத்தமாக இருக்கா, பயமாக இருக்கா அப்படின்றாங்க. அதான் நீயா பயப்படுவ, இவ்வளோ பெரிய விஷயத்தை துணிஞ்சு செஞ்சுருக்கேன்னா நீ பயப்படுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என் முன்னாடி தான் நீ ரொம்ப இன்னசென்ட்டாக காமிச்சிருக்கல அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணி நீ எல்லாத்தையுமே தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், இவ்வளவு நாள் நான் எல்லாத்தையுமே தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் உங்ககிட்ட அண்ணி மாதிரியே நடந்துக்கிட்டேன், ஃப்ரெண்டு மாதிரி தானே நடந்துக்கிட்டேன். என்கிட்ட கூட உனக்கு உண்மையை சொல்லணும்னு தோணலை, இப்போ கூட உனக்காக பேசி நான் அசிங்கப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இனிமேல் எனக்கு ஃபோனே பண்ணாத. என்ன விஷயமா ஃபோன் பண்ண சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை நீ ஹாஸ்டலுக்கு போனேன், அங்கே எனக்கு எந்த ஐடி ப்ரூஃபும் இல்லாததுனால உள்ளே சேர்த்துக்க மாட்றாங்க. நான் நிஜமாகவே படிக்கணுங்கிறதுக்காக தான் நீ வந்துட்டேன், எனக்கு அவர் ஹெல்ப் பண்ணார் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறத வேற ஏதாவது பழைய முட்டாள் மதி இருப்பா, அவன் நம்புவா, நான் நம்ப மாட்டேன். ஃபோனை வை, உனக்கு ப்ரூஃப் ஒரு கேடா, ஏதாவது கையில் கிடைச்சதுன்னு வச்சுக்கோயேன் நானே கிழிச்சு போட்டுடுவேன், அந்த அளவுக்கு நான் உன் மேலே கோவமாக இருக்கேன், ஃபோனை வை அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அவங்களுக்கு போயிருக்கும், அவங்க எப்படி பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்லாம் சொல்லி, ஒருவேளை சோழன் அனுப்பியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி. சேச்சே அப்படிலாம் அனுப்ப மாட்டார், இது இங்கே இக்கட்டான சூழ்நிலையில் நடந்தது, அவர் போய் இதெல்லாம் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சோழன் கிட்ட போய் கேட்குறாங்க, என்னாச்சுங்க அழுதுறீங்க, ஏதாவது பிரச்சனையா, அப்பா நல்லா இருக்கார்ல அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ வரைக்கும் நம்ம சோழன் எதுவும் பண்ணலைன்னு தான் நம்ம நிலா நினைக்கிறாங்க. ஆனால் சோழன் பண்ண காரியம் தெரிஞ்சதுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. அவங்களால பொறுமையாக இருக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி. சோழன் வந்துட்டு என்னாச்சு நிலா, எதுக்கு அழுவுறீங்க, ஏதாவது பிரச்சனையா, உங்கள் அப்பாவுக்கு மறுபடியும் ஏதாவது அப்படின்றாங்க. சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் நம்ம ரிசப்ஷனில் நடந்த அந்த விஷயம், கல்யாணம், தாலி கட்டினது, அதுக்கப்புறம் மாலை மாற்றிக்கிட்டது, ரிசப்ஷனில் நின்னுது, இது இந்த ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எப்படி எங்கள் அண்ணிக்கு போச்சுன்னு தெரியல. எங்கள் அண்ணி பார்த்துருக்காங்க, தெரிஞ்சிருக்கு, ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்துருக்காங்க அப்படின்னும் இந்த விஷயத்தை வச்சு என்னை தப்பாக ஜட்ஜ் பண்ணுறாங்க. நான் ஏதோ உங்கள் கூட விரும்பி தான் ஓடி வந்துட்டேன், நான் சொன்ன எல்லாமே பொய், எங்கள் அண்ணிக்கிட்டையும் நான் பொய் சொல்லியிருக்கேன், உங்களை பிடிச்சதுனால தான் நான் சோழனை அது சூர்யாவை வேண்டான்னு சொல்லியிருக்கேன் அப்படின்லாம் பேசுகிறாங்க. எனக்கு எதுவுமே புரியலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது போஸ்ட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ச்சே நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் என்னாச்சுன்னு தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு அவங்களே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சோழன் திரு திருன்னு முடிக்கிறாரு, ஏங்க இப்படி பார்க்குறீங்க அப்படின்ட்டு. அப்போ தான் சேரன் வராரு. என்னாச்சுமா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்றாங்க. நிலா அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அழாதுமா, ஏதாவது நல்லா சொல்லு, நான் இருக்கேன்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நாங்கள் இங்கே ரிசப்ஷனில் நின்னோம்ல, தாலி கட்டினது, அப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துருக்காங்க. நான் சொல்கிற எதையும் எங்கள் அண்ணி நம்ப மாட்டேன்றாங்க. ஹாஸ்டல் போகிறதுக்கு எனக்கு ப்ரூஃப் வேணும், அதை கேட்கறதுக்காக எங்கள் அண்ணி கால் பண்ணால் அவங்க நிறைய திட்டிட்டு, நீ தான் பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கல்ல, உனக்கு எதுக்கு ஹாஸ்டலு படிப்பெல்லாம், உன் புருஷன் வீட்டிலே இருன்னு சொல்லி வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. எப்படி அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும்னு, அதுதாங்க எனக்கும் தெரியல அப்படின்னு நிலா புலம்பிக்கிட்டு இருக்கும்போது சோழன் வந்து திரு திருன்னு முடிக்கிறத நம்ம சேரனும் பார்க்குறாரு. டேய் நீ ஏதாவது பண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க.
அது வந்து அப்படின்ட்டு தயங்குறாரு. சொல்லுடா ஏதாவது பண்ணியா அப்படின்னு. அப்போது நீங்கள் தான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புனீங்களா அப்படின்னு நம்ம நிலா கேட்குறாங்க. இல்லைங்க, நான் சோசியல் மீடியாவில் என்னோடய பேஜில் போஸ்ட் பண்ணேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே நிலா பயங்கரமாக கோவப்படுறாங்க. சட்டையை பிடிச்சி ஏங்க இப்படி பண்ணீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க, என்னோட குடும்பத்தை நான் எப்படி நம்ப வைப்பேன், இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும் என்னை நம்புவாங்களா, நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, என்கிட்ட ஐடி ப்ரூஃப் வேறு இல்லை, நான் என்ன பண்ணுவேன், ஏன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணீங்க அப்படின்னும் ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் எல்லாத்தையும் வேணும்னே தான் பண்ணுறீங்கன்னு அப்படின்றாங்க. ஏங்க இப்படி பேசுகிறீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரும் கேட்டாங்க, அதுக்காக நான் ஒரு ஒருத்தருக்கும் அனுப்ப முடியாதுன்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு இது பண்ணேன், அவ்வளோதான், மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க அப்படின்றாங்க. ஏங்க இப்படி பண்ணீங்க, சோசியல் மீடியாவில் நீங்கள் பண்ணீங்கன்னா எங்கள் அண்ணா எங்கள் அண்ணி எல்லாம் பார்ப்பாங்க, உங்கள் நம்பர் அவங்க கிட்ட இருக்குன்னு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு கத்துறாங்க. ஏண்டா சோலா இப்படி பண்ண, அந்த பொண்ணோட நிலைமை நமக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டுருக்கா, அது கூட யோசிக்காமல் இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சோழன் இருந்துட்டு நான் வேணும்னு பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நிலா இனிமே ப்ரூஃபும் வீட்டில் கேட்க முடியாது. சோழன் கிட்ட இருந்த ஒரே ஒரு ப்ரூஃபையும் அவர் ஹைட் பண்ணிட்டாரு. ஸோ இப்போது வாய்ப்பே இல்லை ஹாஸ்டலுக்கு போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிற அந்த சமயத்தில் தான் நடேசன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வராரு. என்னமோ வேற மாதிரி நினச்சிட்டாங்க, நமக்கு எல்லாருமே பழக்கம், இன்ஸ்பெக்டர் வந்து டீசெண்டாக பேசி அனுப்பி விட்டுட்டாரு, அவன் வந்து என் வீட்டான பிரச்சனை பண்ணால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்லாம் புலம்பிக்கிட்டே வராரு. வந்த உடனே வெளியே இருக்கிற கட்டிலில் உட்காந்து சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு நிலாவுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அமைதியாக உள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. ஏன்டா சோலா இப்படி பண்ண அப்படின்னு. பின்ன என்னென்ன ஹாஸ்டல் போகிறேன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நிலைமை தெரியும்லன்னு. அப்போ நீ வேணும்னு தான் பண்ணியா அப்படின்னு கன்னத்தில் பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. சவுண்டு கேட்டு நடேசனும் எட்டி பார்க்குறாரு, நிலாவும் வெளியே வந்து பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. டேய் அந்த பொண்ணு பாவம்டா, உனக்கு பாவமாகவே தெரியலையா அப்படின்னு. அண்ணே என்ன பார்த்தா உனக்கு பாவமாக தெரியலையா, அவங்கள மட்டும் பாவம் பாவன்றீங்க, நான் அவங்கள எவ்வளோ உயிர் உயிராக நேசிக்கிறேன் தெரியுமா, எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து உடனே எல்லாம் போஸ்ட் பண்ணல, இதோ மதியம் தான் போஸ்ட் பண்ணேன், அது காரணம் இருக்குன்னு. என்ன காரணம் அப்படின்ட்டு. நான் இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறேன், மகாராணி மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேன், அவள் வளையலெல்லாம் அடகு வச்சு எனக்கு பணம் கொடுக்குறா, அது கூட பரவாயில்ல, ஹாஸ்டல்லேருந்து ப்ரூஃப் இல்லாமல் விட மாட்டாங்க அப்படின்னா வேறு ஹாஸ்டல் போகலாம், பிஜி போகலாம், ஏதாவது ரூம் மாதிரி பேயிங் கெஸ்ட் மாதிரி எதனா கிடைக்குதான்னு பார்ப்போன்னு எல்லா இடத்துலையும் அலைய வச்சாங்க. எல்லாத்தையும் தாண்டி நான் என்னை ஒரு டிரைவர் மாதிரி தான் நடத்தியிருக்காங்க இவ்வளவு நாள் அப்படிங்கிற மாதிரியும் அந்த கோவத்தில் தான் எல்லாருக்கும் தெரியட்டும்னு பண்ணேன்னு. டேய் நீ ரொம்ப மோசம்டா அப்படின்றாங்க. பரவாயில்ல விடுண்ணே, நிலா நம்ம வீட்டில் இருந்தால் போதும், எனக்கு அவள் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.